வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் driver, typist, xerox operator, telephone operator and cashier இந்த ஜாபுக்கான தேர்வு வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது எழுதியிருந்திருப்பீங்க. ஸோ எழுதிட்டு ஆன்சர் கீ அப்படின்றதும் விட்டுட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே ஆன்சர் கீ வந்துருச்சு. ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து எவ்வளோ மதிப்பெண்களை எடுத்திருக்கீங்க அப்படின்ற தகவல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதற்கான ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாளை மாலை வந்து வெளியாகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ அப்படி நாளை மாலை வெளியாகலை அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் வெளியாகிடும். அதுக்கு மேலே வந்து டிலே ஆகிறதுக்கு சான்சஸ் அப்படின்றது இல்லை. ஸோ ஒரு சில நண்பர்கள் மூலியமாக விசாரிக்கும் போது சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக 100க்கு 100% நாளைக்கு வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நைட்டு மேபி வெளியாகலாம், மேபி ஒரு 9, 10 அந்த ரேஞ்சில் கூட வெளியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ரிசல்ட் வந்துடும். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் அப்படின்றது முன்னெச்சரிக்கையாக முன்னாடியே கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ரிசல்ட்டில் நம் செலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்மளுடைய பேர் வந்து இடம்பெற்றிருக்கா அப்படின்னு பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ப்ரொசீஜர், அதாவது டைப்பிஸ்ட்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், டிரைவர்னால் டிரைவர் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஸ்கில் டெஸ்ட்டுக்கு எவ்வளோ பேரை அலோவ் பண்ணுறாங்க அப்படின்ற செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் கட் ஆஃப் மார்க் அப்படின்றது தான் தெரிய வரும். ஸோ ஃபஸ்ட்லேயே வந்து முன்னாடியே வந்து இவ்வளோ கட் ஆஃப் மார்க் இருக்கிறவங்க வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்காது. டோட்டலாக செலெக்ஷன் லிஸ்ட்டு அவங்களுடைய மார்க் மேபி இடம்பெறலாம், இடம்பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா வெறும் பெயர் மட்டும் கூட, நேம் லிஸ்ட்டு மட்டும் கூட வரலாம், அதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் அவங்க வந்து அப்டேட் பண்ணுவாங்க, எவ்வளோ மதிப்பெண்கள் நீங்கள் தேர்வில் எடுத்திருக்கீங்க அப்படின்றத வந்து லாகின் பண்ணி உள்ளே செக் பண்ணிக்கிற மாதிரி கொடுப்பாங்க, அது பின்னாடி கொடுப்பாங்க. பட் நாளைக்கு ரிசல்ட்டாக வெளியாகும்போது கண்டிப்பாக செலெக்ஷன் லிஸ்ட்டு யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ற கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டு வந்துடும். ஸோ இது மட்டும்தான் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கடுத்து ஸ்கில் டெஸ்ட் என்ன, எப்போது அப்படின்றது எல்லாமே நாளைக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் கன்ஃபார்மாக யூகிச்சு சொல்ல முடியும். ஸோ அதே போல் அடுத்த தேர்வு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான அடுத்த தேர்வு அப்படின்றது நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இது வந்து டோட்டலாக வேறு தேர்வு. ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இது டோட்டலாக வேறு ஒரு தேர்வு, இந்த தேர்வு முடிஞ்சுது. அடுத்து வந்து கீழமை நீதிமன்றம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை தான் நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு மெட்ராஸில் மட்டும், மெட்ராஸ் அண்ட் மதுரை இது ரெண்டில் மட்டும்தான் வேலை இருக்கும். இதில் வந்து கீழமை நீதிமன்றம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட்லேயே ஜாப் அப்படின்றது இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களையும் அப்ளை பண்ணலாம். இப்போ வரக்கூடிய இந்த தேர்வுக்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் கொடுக்குறோம், ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதும் கொடுக்குறோம். தேவை அப்படின்ற நபர்கள் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணிட்டோ ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பெய்டு தான். நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருவோம், ஸ்டடி மெட்டீரியலும் கொடுத்துருவோம், ரெண்டுமே கொடுத்துருவோம். பே பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா 30 டெஸ்ட்டு நடக்கும். கிட்டத்தட்ட 3000 கொஷின் வரும். இந்த 3000 கொஷினில் இருந்து தான் உங்களுக்கு வரக்கூடிய தேர்வில் முழுக்க முழுக்க கேள்விகள் இருக்கும். அதில் மட்டும்தான் இடம்பெறும். ஏன்னா அந்தளவுக்கு தான் கேள்விகள் எடுத்திருக்கோம். தேவைன்ற நபர்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. இது சம்மந்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது தேர்வு சம்மந்தமாக ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.